4 கூடியவன் 12ஆம் வீட்டில் உச்சமடைகிறான். 4 கூடியவன் 12ஆம் வீட்டில் உச்சமடைகிறான். உங்களுடைய 11ஆம் வீட்டில் சனி இருக்கிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? இந்த டயலாகை உலகம் ஃபுல்லாக ரீச் பண்ண ஒரே ஆள் நான் தான். சனியை வந்து எல்லாம் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு இருந்தீங்க. யார் ப்ராப்ளம்? போலீஸ்காரர் ப்ராப்ளமா? போலீஸ்காரர் திருட்டு பயலுக்கு தான் ப்ராப்ளம், நல்லவருக்கு ப்ராப்ளம் கிடையாது. நீங்கள் நல்லவர். இதெல்லாம் ஒரு ஜென்ரல் டாப்பிக்காக உங்கள் மனசில் விதைச்சிருக்காங்க. இவர் சனி வந்தால் ப்ராப்ளம் பண்ணுவார். யாருக்கு ப்ராப்ளம் பண்ணுவார்? தப்பு பண்ணுறவனுக்கு தான் தண்டனை கொடுப்பார். நல்லது பண்ணுறவனுக்கு எதுக்கு தண்டனை? ஸோ அப்போது 11ஆம் வீட்டிலே சனி பகவான் இருக்கிறார். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இவர் இருக்கார், ராகு இருக்கார், சுக்கிரன் ராசிநாதன் உச்சமடைகிறார். ராசிநாதன் உச்சமடையும் பொழுது என்ன ஆகும்னா அதி தைரியமும் அதி பலமும் தெம்பும் ஏற்படும். ரொம்ப தெம்பு ஏற்படும் ராசிநாதன் உச்சமடையும் போது. ராசிநாதன் உச்சமடைந்து தெம்பாகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1, 6 கூடியவர் அவர் உச்சமடைகிறார்.